மாவட்டம் வேளாங்கண்ணி ஆர்ச்சியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு சூரியமூர்த்தி சுவாமிகள் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயம் குடமுழுக்கு நடைபெறுவதற்காக கோவில் திருப்பணிகள் நிறைவுற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு முன்பு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிலையில் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து தினந்தோறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் மண்டல பூஜை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் மண்டல பூஜை நிறைவு பூர்த்தியை முன்னிட்டு சிவாச்சாரியார்களால் நூத்தி எட்டு மூலிகை பொருட்கள் கொண்டு சிவவாத்தியங்கள் மற்றும் மேளதாளங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் தமிழில் வேத மந்திரங்கள் ஓத சிறப்பு யாக பூஜை நடத்தப்பட்டது. பின்னர் யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட கடம் புறப்பாடாகி ஆலயத்தை சுற்றி எடுத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடத்தில் உள்ள புனித நீர் கொண்டு சூரியமூர்த்தி சுவாமிக்கு பால், பன்னீர், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், மஞ்சள் உள்ளிட்ட பதினான்கு வகையான திரவிய பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சூரியமூர்த்தி சுவாமிக்கு வஸ்திரம் அணிவிக்கப்பட்டு மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.